பெண் காவலரிடம் தகராறு செய்த வழக்கில் இந்து முன்னணி நிர்வாகிக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டிருக்கிறது. மதுரை உயர்நீதிமன்ற கிளை இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் ரஃபீக் ராஜா இணைகிறார். ரஃபீக் ராஜா, விவரங்கள்.
நிச்சயமாக கடந்த 6ஆம் தேதி தஞ்சாவூர் நகர் பகுதியில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில் முன்பாக சிலர் அமர்ந்து மது அருந்துள்ளனர். இதை அப்பொழுது அந்த தஞ்சை காவல் நிலைய காவலர் ஆதிநாயகி அந்த பகுதியில் ரோந்து சென்ற போது அங்கு மது அருந்தியவர்களை தட்டி கேட்டு கோவில் பகுதி இங்கு மது அருந்தக்கூடாது, கலைந்து செல்லுமாறு வலியுறுத்தியுள்ளார். ஆனால் கலைந்து செல்ல மறுத்த அவர்கள் பெண் போலீசாரிடம் அவதூறாகவும் கொஞ்சம் அசிங்கமாகவும் நடந்து கொண்டுள்ளனர். இது குறித்து உடனடியாக அந்த பெண் காவலர் காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்கின்றார். தகவலின் அடிப்படையில் விரைந்து வந்த காவல்துறையினர் அங்கு தகராறில் ஈடுபட்டிருந்த குபேந்திரன் உள்ளிட்ட 2 நபர்கள், மொத்தம் 3 நபர்களை கைது செய்கின்றனர். இதில் குபேந்திரன் என்பவர் அந்த பகுதியினுடைய இந்து முன்னணி பிரமுகராக பதவி வகித்து வருகிறார். 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்து சென்ற காவலர்கள் உடனடியாக அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்கின்றனர். இந்த கைது நடவடிக்கை தற்போது கைது நடவடிக்கை மேற்கொண்ட பின்பு இவர்கள் 3 பேரும் சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்த சிறையில் இருந்து தங்களுக்கு ஜாமீன் வழங்க கோரிதான் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் 3 நபர்களும் மனு தாக்கல் செய்திருந்தனர். இந்த ஜாமீன் மனு என்பது நீதிபதி தண்டபாணி முன்பாக விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் இந்த வழக்கு என்பது திட்டமிட்டு காவல்துறையினரால் புனையப்பட்ட பொய் வழக்கு, எனவே இந்த வழக்கில் நீதிமன்றம் விதிக்கக்கூடிய நிபந்தனைகளை பின்பற்றுவதாகவும் தங்களுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதிட்டார்கள். ஆனால் அரசு தரப்பில் ஆஜரான குற்றவியல் வழக்கறிஞர் நம்பி செல்வன் ஆஜராகி காவலர் முன்பாக மிகவும் உள்ளாடைகளை எல்லாம் கலட்டி அசிங்கமாக நடந்து கொண்டுள்ளனர். மேலும் மது போதையில் இவர்கள் இருந்துள்ளார்கள், இவர்களுக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது. மேலும் இந்து முன்னணி பிரமுகர் மீது ஏற்கனவே காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது, எனவே 3 பேருடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று எதிர்ப்பு தெரிவித்தார். இதனை பதிவு செய்த நீதிபதி தண்டபாணி இந்து முன்னணி பிரமுகரான குபேந்திரனுடைய மனுவை மட்டும் தள்ளுபடி செய்துள்ளார். ஏனென்றால் அவர் மீது ஏற்கனவே இந்த காவல் நிலையத்தில் பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளது, எனவே அவருக்கு ஜாமீன் வழங்க முடியாது என்று தள்ளுபடி செய்த நீதிபதி மேலும் இருவருக்கு பல்வேறு நிபந்தனைகளுடன் கூடிய ஜாமீனும் வழங்கியுள்ளார்.
நன்றி ரஃபீக் ராஜா, விவரங்களை வழங்கியமைக்காக.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.